தன்னுடைய சுறுசுறுப்புத்தனத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் என் மனதிற்கு பிடித்த ரிஷபராசினியர்களே, ரிஷபராசினியர்களுக்கு இந்த பிறக்கவிருக்க கார்த்திகை மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகிறது, என்னவெல்லாம் பண்ண போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இது வரைக்கும் ஆட்சி பலம் வாங்கி உட்கார்ந்திருந்த மிஸ்டர் சுக்ரன் இப்போ செவ்வாயோட சேர்றாரு. செவ்வாயோட சுக்கிரன், ஐயோ வீட்டுல பஞ்சாயத்து வந்துருமா, ஏற்கனவே எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் அப்படிதான் ஓடுது, பப்ளிக்கெல்லாம் சொல்லக்கூடாது, என்ன கமெண்ட்லையும் போடவே கூடாது, ஓகே. அப்படிலாம் ஓடுதுன்னா அது வந்து உள்நாட்டு பிரச்சனை. ஆனா இந்த தடவை அப்படியெல்லாம் இல்லை. செவ்வாயும் சுக்கிரனும் சேர்றாங்கன்னாலும் சுக்கிரனோட ரெண்டாம் வீட்டுல தான் போய் உட்கார்றாரு. எப்பயுமே ரெண்டாம் வீட்டுல அமரும் போது காசு பணத்துக்கு பிரச்சனையே இருக்காது. எங்க இருந்தாவது எப்படி இருந்தாவது காசு பணம் வருவதற்கான வாய்ப்பை கொடுக்கும். ஆனா எப்ப வரைக்கும்? டிசம்பர் மாசம் வரைக்கும் தான். டிசம்பர் மாசம் ஒன்னாம் தேதி ஆயிடுச்சுன்னா பர்ஸை கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கணும். ஏன்னா குரு வக்ர நிவர்த்தியை திரும்ப மேல போக ஆரம்பிச்சிருவாரு. மேல போயிட்டாருன்னா எகெயின் தனக்காரகன் தனஸ்தானத்தில் அமர்ந்திருத்தல் ஒரு வகையான லாபத்தை கொடுக்குமா? கண்டிப்பாக கொடுக்கும். ஆனா வக்ரமால போய் உட்கார்ந்துருக்காரு. அப்ப கொஞ்சம் பண விரயம் வருவதற்கான வாய்ப்பையும் அது இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. நான் திரும்பவும் சொல்ற மாதிரி ராசி பலன் என்பது நீங்க சூப்பர், நீங்க ஆகா, நீங்க ஓஹோ, எனக்கு தெரியும் நீங்க சூப்பர்னு மேல இருக்கிறவனுக்கு தெரியும். பட் அதை தாண்டி எந்த இடத்தில் கவனமாக இருக்க வேண்டும், இந்த மாதம் நம்ம எதெல்லாம் கடக்க போறோம் அப்படின்ற ஒரு ஒரு தோராயமான ஒரு பலனுக்காகத்தான் நம்ம வந்து கோச்சாரம் பார்க்குறோம். What ever it is, உங்களோட நேட்டல் ஹாரோஸ்கோப்ல என்ன பிளானட் எங்க இருக்கோ அதை பொறுத்து தான் ஒரு எழுபத்தஞ்சு விழுக்காடு நடக்க போகுது. இந்த கோச்சாரம் அதுக்கு ஒரு உந்து சக்தியாக இயக்க போகுது. அப்போ உங்களுடைய சுய ஜாதகம் தான் உங்களுக்கு பேச போகுது. அதுக்கு இந்த கோச்சாரங்கள் வந்து பலனளிக்க போகுது. அப்படின்ற விதத்துல முழுக்க முழுக்க கோச்சாரம் வேலை செய்யுமா அப்படின்னா அது ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் வேலை செய்யும். இருபத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தைரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருந்தா நம்ம எழுபத்தஞ்சு பத்தி யோசிக்கவே வேணாம் இல்லையா? அந்த வகையில இந்த தடவை ரிஷபராசிக்காரர்களுக்கு கார்த்திகை மாதம் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் பதினஞ்சா பதினாறு தேதி வரைக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு சார்ட் எடுத்தோம் அப்படின்னா டிசம்பர் மாசம் வரைக்கும், அதாவது நவம்பர் பதினஞ்சுல இருந்து நவம்பர் முப்பது வரைக்கும் சூப்பரா இருக்க போகுது. முயற்சி எல்லாம் பலித்தமாக போகுது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி ஜெயிக்க போறீங்க. நீங்க செஞ்ச வேலைக்கான ஊதியம் கிடைக்க போகுது. பணம் அப்படின்ற இடத்துல தன்னிறைவு அடைய போறீங்க. பொருளாதார ரீதியாக இருந்த பிரச்சனை எல்லாம் சரியாக போகுது. ஆனா ஒன்னாம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு வக்ரம் அப்படின்னு போட்டிருந்ததுன்னா இந்த டைம் உங்களுக்கு யோகமான டைம். ஓகே, குரு வக்ரம்னு போலாட்டி நான் சொன்ன மாதிரி நவம்பர் மாசம் பதினஞ்சுல இருந்து நவம்பர் மாசம் முப்பது வரைக்கும் சூப்பர். குரு வக்ரன் போட்டிருந்துச்சா நவம்பர் மாசம் டிசம்பர் மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஓகே. ஸோ எப்படியோ இந்த ஒரு மாசத்துக்குள்ள பதினஞ்சு நாள் நம்ம சூப்பரா இருக்க போறோம். ஸோ எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். ஓகே, பிள்ளைகள் மூலமாக இருந்த மனக்கசப்பு நீங்க போகுது. அம்மாவோட ஹெல்த்தை ரொம்ப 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 கவனமா பார்த்துக்க வேண்டிய காலகட்டம். அதே மாதிரி உங்களுடைய உடல்நிலையிலும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம்.
ஆஹ் இஎன்டி ப்ராப்ளம், மூச்சு விடுறதுல பிரச்சனை, கொஞ்சம் சளி தொந்தரவு, அதெல்லாம் வந்து புதன் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த இடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் என் ராசிநாதனோட வீட்டுல போய் புதன் அமர்தல், அதுவும் வக்ரமாகவே அமர்தல், அது ஐந்தாம் இடமா வேற இருக்கிறது. ஆஹ் நான் ரொம்ப டெக்னிக்கா வேணாம், டைரக்டா நான் சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் குழந்தைகள் ஐந்தாம் இடம் எடுத்தா இல்ல குலதெய்வம், இறையருள், அதெல்லாம் ரெண்டாவது. ஃபர்ஸ்ட் குழந்தை, ஃபர்ஸ்ட் பூர்வீகம், அதுக்கப்புறம் தான் இறையருள், அதுக்கப்புறம் தான் குலதெய்வம், இதெல்லாம். அப்ப குழந்தைகள்னு சொல்லக்கூடிய இடத்துல அவர்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் ரீதியான சின்ன சின்ன சளி தொந்தரவு, காய்ச்சல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்துல போய் கேது உட்கார்ந்து இருக்கிறன்ற போது கொஞ்சம் இம்யூனிட்டி பவர் கம்மியாகும். ஸோ நல்ல சத்தான ஆகாரமா எடுத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. யாருக்கு? ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஓகே, செவ்வாய் வந்து ஒரு கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் அவருடைய தனுசு வீட்டுல போயிடுவாரு. ஆனாலுமே அது நம்மளுக்கு எட்டு, ஆனா சூப்பர். நான் எப்பயுமே சொன்ன மாதிரி இந்த எட்டு பன்னெண்டு ஆறு இந்த இடங்கள்லாம் இயங்குச்சுனாதான் விபரீத ராஜயோகம். நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, இதுதான் விபரீத ராஜயோகம். சும்மாலாம் நம்பாதீங்க யார் சொன்னாலும். கிட்டத்தட்ட மறைவு ஸ்தானாதிபதிகள் தங்களுக்குள் ஒரு இணக்கமா இருக்கிறதோ பரிவர்த்தனையா இருக்கிறதோ இப்படிலாம் எடுத்தா அது ஜோதிட கிளாஸ் மாதிரி ஆயிடும். நேரா சொன்னோம்னா பன்னெண்டாம் இடத்துல போய் உட்காந்து செவ்வாய் உட்காந்து, எட்டாம் இடத்துல போய் உட்கார்றது, திரும்ப ஆறுல உட்காந்து, இதெல்லாம் பார்க்கும்போது இந்த விபரீத ராஜயோகம் யாருக்கு காத்திருக்குது? ரிஷபராசிக்காரர்களுக்கு காத்திருக்கிறது. ஸோ வேலை பளு கொஞ்சம் அதிகரிக்கலாம். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா செவ்வாயோட வீட்டுல போய் ராசிநாதன் அமரும் போது, அது ஏழாம் இடமாகவே நம்மளுக்கு அமரும் போது என்ன ஆகும்னா எதிராளிகள் மூலமாக ஒரு நன்மை நடக்கும். இந்த ஏழாம் இடம்ன்றது உடனே கலத்தரத்தை கொண்டு வராதீங்க. கலத்தரத்தோட தான் சண்டை வரும்னா அது மட்டும் இல்லை, பாவம் எல்லாரும் இல்ல. ஏழாம் இடம்னா பார்ட்னர்ஷிப், ஏழாம் இடம்னா வெகுஜன தொடர்பு, சமுதாயத்தில் வரக்கூடிய மதிப்பு மரியாதை எல்லாம் ஏழாம் இடம் தான். அப்ப இந்த ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்துல உங்களுக்கான பிளஸ் ஆர் மைனஸ் நிகழ காத்திருக்கிறது. அந்த பிளஸ் ஆர் மைனஸ் எதை இண்டிகேட் பண்ணும்? உங்களோட சுயஜாதகம் தான் இண்டிகேட் பண்ணும். எனக்கு தெரிஞ்சு நல்லதாவே அது நடக்கட்டும். அப்ப செவ்வாய் வீட்டுக்கு வரக்கூடிய ராசிநாதன் அது ஏழாம் இடமா இருக்கும்போது நிறைய ஊடல் தீர்ந்து கூடல் அதிகரிக்கும், இணக்கங்கள் வரக்கூடிய மாதமா இருக்கும். உங்களை புரிஞ்சுக்குவாங்க. இது வரைக்கும் என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்களேன்னு யாரெல்லாம் வருத்தப்பட்டீங்களோ உங்களுடைய துணை, அது நீங்க பெண்களாக இருந்தால் உங்களுடைய கணவரா இருக்கலாம், ஆண்களாக இருந்தால் உங்களுடைய மனைவியா இருக்கலாம், உங்களுக்கான ஒரு ஆதரவு கரம் நீட்டுவதற்கான வாய்ப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் இனிதய மலர காத்திருக்கிறது. கண்டிப்பா நடக்கும். அதுவும் ஜன டிசம்பர் மாசம்லாம் சூப்பரா இருக்கு, ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியடா இருக்கு. இந்த நேரத்தில் அடுத்ததுன்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல குரு வக்கரமாய் வரும்போது தனம் குறித்த கொஞ்சம் மன நிகழ்வு எழலாம். என்ன பண்ண போறோம் ஃபினான்ஷியலா, இது வரைக்கும் ஒன்றும் பண்ணல, அப்படியே இந்த இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் ஓடி போச்சு, இருபத்தி ஆறுலயாவது எதை பண்ணலான்ற மாதிரி கொஞ்சம் பிளானிங் வந்து பக்காவா இருக்கும். ஸோ திட்டமிடல் வந்து ஒரு விசாலத்தன்மையை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக உங்களுக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா சந்திரனுமே அப்படியே போயிட்டு சுக்கிரனோட சேரக்கூடிய அந்த அமைப்பு வரும்போது இந்த டிசம்பர் மாசம்லாம் நிறைய பிளான் பண்ணுவீங்க, எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சேமிக்கிறதுக்கு என்ன பண்ணலான்ற மாதிரி சேமிப்பு உயரக்கூடிய தன்மையை அது கொண்டு வந்து கொடுக்கும். கண்டிப்பா எழுதி வச்சுக்கோங்க, வெள்ளியோ இல்ல தங்கமோ வாங்குவீங்க. விலை பத்தாயிரம் ரூபாய் வித்தா கூட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காண்டி நான் தங்கம் வாங்குறேன், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காண்டி வெள்ளி வாங்குறேன்ற மாதிரி இந்த தடவை ரிஷபராசிக்காரங்க எக்ஸ்பெஷலி பெண்களுக்கு வாய்ப்புகள் நூறு விழுக்காடு இருக்கு. நவம்பர் மாசம் முப்பதாம் தேதிக்குள்ள கண்டிப்பா தங்கம் வாங்கிடுவீங்க, இல்ல வெள்ளி வாங்குவீங்க. அப்படியே கொஞ்சம் தாண்டிச்சா கூட டிசம்பர் அஞ்சாம் தேதிக்குள்ள அதுக்கான வாய்ப்புகள் நூறு விழுக்காடு இருக்கு. ஸோ இதன் மூலமாக வரக்கூடிய வாழ்வியலுக்கான ஒரு அஸ்திவாரம் போடுவீங்க. இந்த கார்த்திகை மாதம் எதுல கவனமாக இருக்கணும் அப்படின்னா ஒரு மூன்று விஷயத்துல கவனமா இருக்கணும். ஒண்ணு, உங்களுடைய சுகஸ்தானத்தில் கவனமாக இருக்கணும். ஓகே. ரெண்டாவது, உங்களுடைய அம்மாவுடைய உடல்நிலையில் கவனமா இருக்கணும். எனக்கு அம்மாலாம் இல்லை, கொஞ்சம் நானே வயசான மாதிரி இருக்கேன் அப்படின்னா உங்களுடைய இதயம் சம்பந்தப்பட்ட இடத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மூச்சு விடுறதுல பிரச்சனை வருது, ஹார்ட்ல பிரச்சனை வருதுன்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வரலாம். எங்கேயாவது மேலே ஏறி இறங்கும் போது பார்த்து கவனமா இறங்குங்க. ஏன்னா மேலே ஏறக்கூடிய இந்த மலை சார்ந்த இடங்கள் எல்லாமே செவ்வாய் இண்டிகேட் பண்ணும். அவர் போய் அஷ்டமாபதியா உட்கார்ந்துருக்காரு. அதனால கொஞ்சம் படி ஏறும்போது கூட பார்த்து கவனமா போக வேண்டிய அமைப்பாக இருக்கிறது. ஓகே. அடுத்து எதுல கவனமா இருக்கணும்னா பிள்ளைகளுடைய உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்க போகுது. ஃபினான்ஷியலா நீங்க வாங்கின கடன் அடைவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வீர்கள். கடன் அடையும்னு சொல்ல, கடன் அடைவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான டைம் பீரியடு அப்படியே வருது. எதெல்லாம் பண்ணா ஜெயிச்சிடலான்ற மாதிரியான ஒரு திட்டம் இது வரைக்கும் இல்லாம என் பேச்சு அவ கேட்கல, அவ பேச்சு நான் கேட்கலன்றெல்லாம் மாறி ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து சில விஷயங்களை மேற்கொண்டு அடுத்த கட்ட நகர்வுக்காக உங்களுடைய வாழ்வியலுக்கான திட்டங்களை மேற்கொள்வீர். கண்டிப்பா இந்த கார்த்திகை மாதம் அது நகர்ந்தே தீரும். அது உங்களுடைய கவலைகளை போக்கக்கூடிய தனமாக மாறும். ஓகே. ஸோ நீங்க படிக்கிற ரிஷபராசிக்கார குழந்தைங்களா இருந்தா சூப்பரா படிப்பீங்க. படிப்பு ஸ்தானம் ஒன்றும் பெருசா வந்து இடிக்கல, இப்போ கவலைப்பட வேணாம். மேக்ஸ்ல மார்க் எடுக்காத பிள்ளைங்களா மேக்ஸ்ல மார்க் எடுத்துவீங்க. மொழி பாடத்துல சூப்பரா வருவீங்க. ஆனா அந்த பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரின்னு சொல்லக்கூடிய இந்த புதன் காரகத்துவம் கொஞ்சம் அடி வாங்கும். அதனால அது மட்டும் கொஞ்சம் போனா போதும், கம்மியா எடுத்தா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நான் சொன்ன மாதிரி ஊடல் தீர்ந்து கூடல் அதிகரிக்க போகிறது. நிறைய வருங்காலத்திற்காக சில திட்டமிடல் பண்ணுவீங்க. ரொம்ப சில பேருக்கு சுயஜாதகம் சரியா இருக்குன்ற பட்சத்துல கண்டிப்பாக அது ராகதிசையெல்லாம் போகுது அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய துணையுடைய வேலை குறித்த ஒரு கவலை எழலாம். இது வாய்ப்புகள் நூறு விழுக்காடு ராகதசை ஓடிட்டு இருக்கு அப்படின்ற போது இதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அப்படியே இரு, அதில் தாண்டி நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி நீங்க நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை மாறும். ஓகே. நீங்க நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களாக இருந்தீர்களானால் இந்த கார்த்திகை மாதம் உங்களுடைய கனவுகளுக்கான சரியான மாதம். பிளானிங் சூப்பரா பண்ணுவீங்க. வருங்காலத்திற்கான ஒரு கரெக்டான ஒரு சொல்யூஷன் எடுப்பீங்க. இந்த இடத்துல நிறைய பேருக்கு லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பணமே இல்லை அப்படின்னா கூட ஏதோ ஒரு அமைப்பு வச்சு ஒரு லேண்டை வாங்கி போடுறது. நான் திரும்ப சொன்ன மாதிரி இந்த கோச்சார்லாம் இண்டிகேட் பட்டும், நினைக்க வைக்கும். உங்களுடைய சுயஜாதகம் அது கொத்துலச்சா நீங்க வாங்கிடுவீங்க. அப்ப எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை இடத்த போய் பார்த்துட்டு வர்றது, ஏதோ ஒரு இடத்த வாங்கலாமான்னு யோசிக்கிறது, இல்ல வீடு மாறலாமான்னு யோசிக்கிறது, ஏதோ ஒரு நகர்ச்சி கண்டிப்பாக கார்த்திகை மாசம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வயது நாற்பதுல இருந்து அறுபது வயது ஒத்தவர்களுக்கு நடந்தே தீரும். ஓகே. நீங்க அறுபது வயது தாண்டி ரிஷபராசிக்காரர்களாக இருந்தீர்களா ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நான் சொன்ன மாதிரி மேலே ஏறி போறது இறங்குறதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒரே ஒரு விஷயம் ரொம்ப தாழ்மையா ஒரு பொண்ணா உங்ககிட்ட சொல்றேன், யாருக்கும் அட்வைஸ் கொடுக்காதீங்க. அதனால நீங்க மன உளைச்சலை சந்திப்பீங்க. ஏன்னா அறிவுரை சொல்லக்கூடிய அந்த குரு எல்லாம் கொஞ்சம் வக்கரமா இருக்காரு. நம்ம என்ன சொன்னாலும் அவங்க காதுல எழாது. யாரையும் மாத்துறதுக்கு நம்ம பிறக்கல, கரெக்ட்? அதனால வந்து எப்படியோ பண்ணிட்டு போறாங்கன்னு விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கும் நிம்மதி, அவங்களுக்கும் நிம்மதி. இல்லை தேவையில்லாத சின்ன சின்ன டிஷும் டிஷும் நடக்கலாம். ஏன்னா செவ்வாயும் சுக்கிரனும் ஒரே இடத்துல இருக்கிறது, அதை தாண்டியும் செவ்வாய் வீட்டில் வந்து சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறது, இதெல்லாம் வந்து அது விருச்சக வீடா வேற இருக்கிறது. கொஞ்சம் நம்ம சொம்பு தூக்க வேண்டியிருக்கும், அம்மாவா மாமியாரா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சொம்பெல்லாம் தூக்க வேண்டியிருக்கும். அதனால ஏற்கனவே அப்படிதான் ஓடிட்டு இருக்குன்னா தலைவா நீங்கெல்லாம் கிரேட், அப்படியே பழகிடும். அப்படி இல்லாட்டி இந்த மாசம் அதுக்கான கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாகத்தான் இருக்கிறது. ஓகே, ஸோ இந்த கார்த்திகை மாதம் என்ன தெய்வத்தை நான் வழிபாடு செய்தால் எனக்கு நீங்க சொன்ன நல்லவையெல்லாம் வந்து சேரும் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த தடவை திருப்பதி பிரசாதம் கையில கிடைக்கும். திருப்பதி லட்டு, திருப்பதி பிரசாதம், திருப்பதிக்கு போயிட்டு வர்றது, திருப்பதின்ற பேரோட ஒரு கனெக்ட் ஆகுதுன்ற மாதிரி இந்த தடவை திருப்பதி சார்ந்த விஷயங்கள், அல்ல அதுக்கு போகணுன்ற ஆசை, இல்லை அங்கே போய் திடீர்னு நம்ம எதிர்பார்க்காத ஒரு தரிசனம், இதெல்லாம் இந்த கார்த்திகை மாசம் நடப்பதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு கண்டிப்பாக மலர காத்திருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்கன்னா நிறைய குதிரை பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, என்ன குதிரை பார்ப்பீங்கன்னா வெள்ளை கலர்லையும் சாம்பல் கலர்லையும் இருக்கக்கூடிய அந்த சாக்லேட் கலர் குதிரை பார்ப்பீங்க. இந்த மாதிரி குதிரையை நீங்க பார்த்தீங்க, இல்லை ஏதோ ஒரு இடத்துல ஒரு குதிரை சிம்பிள் பார்க்கறது, இல்லை மொபைல் திறந்தா ஒரு குதிரை படம் வருது, டிவியில ஒரு குதிரை படம் வருது, நீங்க போகும்போது உங்க கண்ணில் படுறதுன்ற மாதிரி குதிரையோட கனெக்ட் ஆவீங்க. எப்படி குதிரை கடிவாளம் கட்டின மாதிரி தன்னோட வேலையை பார்த்துட்டே இருக்கோ அந்த மாதிரி அடுத்த கட்ட வாழ்வியலுக்காக உங்களுடைய வேலையை நீங்கள் ஆரம்பித்து விட்டீர்கள். அதற்கு நான் கூடவே இருக்கிறேன். இந்த சமிக்கைகள் மூலமாகத்தான் பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டக்கூடிய செய்தியாக இருக்கும். ஸோ உங்களுடைய காரிய வெற்றி வரக்கூடிய மாதமாகத்தான் இந்த கார்த்திகை மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது.